அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் Arshida, Al-Ameen matric higher secondary school நான்காம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிறேன். இது ஒரு சிறுகதை. ஒரு தாத்தா கூடையில் கொய்யா பழத்தை சுமந்து கொண்டு போகும்போது தவறி மூன்று கொய்யாப்பழம் கீழே விழுந்தது. அதை பார்த்த அக்காவும் தங்கச்சியும், அக்கா சொன்னா, வா நம்ம இந்த கொய்யா பழத்தை எடுத்துட்டு போய் அந்த தாத்தா கிட்டே கொடுக்கலாம். தங்கச்சி சொன்னா, வேணாம் வேணாம், இந்த கொய்யா பழத்தை நம்மளே சாப்பிட்டுக்கலாம், இந்த தாத்தாவுக்கு என்ன தெரியவா போகுது அப்படின்னு சா மகிழ்ச்சியாக சாப்பிட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த தாத்தாவோட முதலாளி தாத்தாவை, பத்து உனக்கு நான் பத்து கிலோ கொடுத்து அனுப்புனேன், நான் நீ என்ன ஒம்பது கிலோ ஒம்பது கிலோ தான் கொண்டு வந்திருக்க, மீதி அரை கிலோ எங்க, நீ வரையில என்ன சாப்பிட்டு வந்துட்டு இல்லை எங்கேயாவது ஒளிச்சு வச்சுட்டு வந்திருக்கியா, உன்னை போய் வேலைக்கு வச்ச மாதிரி என்ன எல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொன்னதை பார்த்து அக்காவும் தங்கச்சியும் கண் கலங்கி தங்கச்சி போய் அவங்க கிட்ட சொல்லமோ சொன்னான், நான் அவரை எதுவும் திட்டாதீங்க, நாங்கள் தான் கீழே விழுந்த ப கொய்யா பக்கா பழத்தை எடுத்து சாப்பிட்டோம். அப்போ அப்போ அக்கா சொன்னா, ஏன் நீ அவங்க கிட்ட அவங்க கிட்ட போய் உண்மையை சொன்ன, நான் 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 நம்ம செஞ்ச தப்புனால ஒருத்தவங்க ஒருத்தவங்களோட லைஃப் பாதிக்குது. அப்போ நம்ம சொன்ன நம்ம செஞ்ச தப்பை ஒத்துக்கணும். நம்ம வாழ்க்கையில எப்பயுமே தப்பே பண்ணாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.